அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் தொண்ணூறு. நரகத்தை சேராமல் இருக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற செய்யுள். ஈதற்கு செய்க பொருளை, அறநெறி சேர்தற்கு செய்க பெருநூலை, யாதும் அருள் புரிந்து சொல்க சொல்லை, இம்மூன்றும் இருள் உலகம் சேராத ஆறு என்று சொல்லுகிறார். நரகம் போகவே கூடாது என்று நினைப்பவர்கள் என்ன செய்ய வேண்டுமாம்? செல்வம் ஈட்டிய செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ வேண்டும். தேவையானவர்களுக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டும். அதே போல அறநெறியை சொல்லக்கூடிய நூல்களை செய்ய வேண்டும், புனைய வேண்டும், அல்லது நல்ல நூல்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லல் வேண்டும். சொல்லுகிற வார்த்தையிலெல்லாம் அன்பு கலந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நரகம் சேராமல் இருப்பார்கள். செல்வத்தை தானம் செய்வது, நல்ல அறநூல்களை புனைவது அல்லது அதை எடுத்துச் சொல்லுவது, நல்ல வார்த்தைகளை அன்பான வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசுவது என்று மூன்றை ஒருவன் கடைபிடித்தால் அவன் நரகத்திற்கு போக மாட்டான். அல்லது நரகம் செல்லக்கூடாது என்று நினைப்பவன் இதையெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். ஈதற்கு செய்க பொருளை, அறநெறி சேர்தற்கு செய்க பொரு பெருநூலை, யாதும் அருள் புரிந்து சொல்லுக சொல்லை, இம்மூன்றும் இருள் உலகம் சேராதாறு. நன்றி, வணக்கம்.